ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் கூட்டு, ரொம்ப சத்தான முருங்கைக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கி வரையும் மூணு தக்காளி பழம், நான் சின்ன தக்காளி பழம் மூணு போட்டிருக்கேன், பெருசுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்காய் கூட்டு. இப்போது மெயினாக அந்த தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வரணும். அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். அது சீக்கிரமாக குழஞ்சி வெந்து வரும். வேணால் மூடி வச்சு கூட திறந்து விட்டு நல்லா பார்த்தா தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வேக வெந்து வந்துடணும் இந்த அளவுக்கு. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கோம். குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டினா நீங்கள் வத்தல் தூள் ஒன்றரை ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி கூட அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இன்னும் தண்ணி ஊற்றிக்கிடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோன்னா நல்லா திரும்பியும் தக்காளி பழம் மசிஞ்சு வந்துடும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு முருங்கைக்காய் நல்லா பெரிய முருங்கைக்காவாக ஃப்ரெஷ்ஷாக பறித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்கும் இந்த முருங்கைக்காய் கூட்டு. வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதிக்கையும் கிண்டி கிண்டி விட்டுக்கிடணும். இதுக்கு மசாலா என்ன மசாலானா, ஒரு ரெண்டு சில்லு ரெண்டரை சில் தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு பெருஞ்சீரகம், இவ்வளோதான். இதை வந்து நல்லா ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அரைச்சிட்டு வரணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் மிக்சியில் அரைச்சி அதை வந்து இப்போவுமே சேர்த்துடணும். முருங்கைக்காய் வேகிறதுக்குள்ளாவே நம்ம சேர்த்துடணும். அப்போ தான் அந்த தேங்காயில் உள்ள மசாலா வாசம் எல்லாம் நல்லா அதோட மர்ஜ் ஆகி சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே சோறு கூட துவையல் மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்காய் கூட்டு. இந்த மாதிரி திரும்ப ஒரு கொதி கொதிக்கையும் கருவேப்பிலை போட்டுறணும். இப்போ மூடி வச்சு வேக வைக்கணும். முருங்கைக்காய் அப்போ தான் வேகும். ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும் வேகிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கிடணும். ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் வத்திருச்சு, முருங்கைக்காய் நல்லா குக் ஆயிருச்சு. இந்த மாதிரி ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் கொஞ்சம் குளு குளுன்னு வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மிளகு காட்டமாக வச்சு பூண்டு தட்டி போட்டு ரசம் வச்சு சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க, சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.